தமிழ் சினிமாவில் குழந்தை நட்சத்திரமாக நடிகர் ரஜினிகாந்துடன் நடித்து சில ஆண்டுகளுக்கு பின் அவருடன் ஜோடியாக நடித்து வாய் பிளக்க வைத்தவர் நடிகை meena. முன்னணி நடிகர்களுடன் ஜோடி போட்டு நடித்து வந்த meena வித்யாசாகர் என்பவரை திருமணம் செய்து ஒரு பெண் குழந்தையை பெற்று வளர்த்து வந்தார். குணச்சித்திர ரோலில் நடித்து வந்த மீனாவிற்கு கடந்த ஆண்டு பெரிய இடியாக அமைந்தது. கொரோனா முடிந்த நேரத்தில் மிகவும் ஷாக்கான தகவலாக இருந்தது நடிகை மீனாவின் கணவர் இறப்பு. கொரோனாவால் பாதிக்கப்பட்டு மீண்டு அவருக்கு கிட்னியில் பிரச்சனை ஏற்பட சிகிச்சை பெற்று வந்தார். ஆனால் அவரின் உடல்நிலை படு மோசமாக செல்ல உயிரிழந்தார். அவரது இறப்பில் இருந்து மீண்டுள்ள மீனாவிற்கு அவர்களது பெற்றோர்கள் மறுமணம் செய்ய விரும்பியதாகவும் நடிகையும் ஒப்புக்கொண்டதாக கூறப்பட்டது. இந்த நிலையில் தனது இரண்டாம் திருமணம் குறித்து நடிகை மீனாவே விளக்கத்தை கொடுத்திருக்கிறார். எனது கணவர் இறந்த துக்கத்தில் இருந்தே நான் இன்னும் வெளியே வரவில்லை. அதற்குள் இதை பற்றி எல்லாம் பேசுவதா? நான் இப்பொழுது கதைகளை தேர்வு செய்வதில் மட்டுமே கவனம் செலுத்தி வருகிறேன் என்று தெரிவித்திருந்தார். இந்த நிலையில் நடிகை meena அந்த காலகட்டத்தில் இளமையுடன் இருக்கும் பொழுது டூ பீஸ் ஆடையில் ரசிகர்களை வாய்ப்பிழக்க வைப்பார். அப்பொழுது எடுத்துக்கொண்ட சில டூ பீஸ் புகைப்படம் இணையதளத்தில் பகிரப்பட்டு வருகிறது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மேலும் இது மாதிரி வீடியோஸ்லாம் தெரிஞ்சுக்க மறக்காம பக்கா டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.